ஒரு மூணு வயசு இருக்கும் அல்லது நாலு வயசு இருக்கும் அந்த பாப்பாவுக்கு. அம்மா இல்ல அந்த பிள்ளைக்கு, அப்பா இல்ல. இன்னைக்கு நம்ம பிள்ளை அந்த மாதிரி ரோட்ல உட்கார்ந்து இருந்தா நமக்கு எப்படிங்க இருக்கும்? தாங்குவோமா நம்ம? ஏன் ஆண்டவரே, என் பிள்ளைங்க அந்த மாதிரி போச்சுன்னா என்னால தாங்க முடியுமா? என் பிள்ளைங்க ரோட்ல அந்த மாதிரி நடந்து போனா அந்த மாதிரி உட்கார்ந்து இருந்தா என்னால தாங்க முடியுமாப்பா? நான் சொல்றேன், ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு, நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்காரு, நல்ல வீடு கொடுத்திருக்காரு, சாப்பாடு கொடுத்திருக்காரு, நீ இதை திருப்தி அடைஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி அழிஞ்சு போற ஜனங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்கள தேவ சமூகத்துல கொண்டு வரும்படிதான் ஆண்டவர் நமக்கு விலையேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு யுத்தம் வராதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? எந்த ஒரு பஞ்சம் வராதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அடிமைத்தனத்துக்குள்ள எவ்வளவு ஜனங்க அழிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக நம்ம ஒரு நாள் கண்ணீர் வடிச்சிருக்கிறோமா? கண்ணீர் சிந்தி இருக்கிறோமா? ஆண்டவருடைய சமூகத்துல புறஜாதி ஜனங்களுக்காய் அழிந்து கொண்டிருக்கிற நரகத்துக்கு போற ஜனங்களுக்காய் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? உன்னை தெரிந்து உன்னை அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் உன் கையில கொடுத்திருக்கிறார். நம்ம கடைசி காலம் இந்த எட்ஜில வந்து நம்ம நிக்கிறோம். எப்ப ஆண்டவர் வருவாருன்னு சொல்ல முடியாது. எப்ப ஆண்டவர் பிரதான தூதர்களோடு கூட வானத்துல காணப்படுவாருன்னு சொல்ல முடியாது. அவர் வருகைக்குள்ளாய் அநேக ஜனங்களை ஆயத்தம் பண்ணும்படிக்கு, அவர் வருகைக்குள்ளாய் அநேக ஜனங்களை தேவ சமூகத்துல கொண்டு வரும்படிக்கு தான் இந்த நாளில ஆண்டவர் உன்னை சபையில கொண்டு வந்து வச்சிருக்காரு.